வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் நாலு இருபத்தி ஏழு வரைக்கும், அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரமாக மாறும். ஜோதிடத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஜோதிடத்தை பற்றி ஒரு சின்ன விஷயம். பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது சனியோட நட்சத்திரம். நம்ம பூரட்டாதிங்கிறது வந்து குருங்கிற கிரகம் இருக்குது பார்த்தீங்களா வானத்தில், அந்த குருங்கிற கிரகத்துடைய நட்சத்திரம் தான் பூரட்டாதி நட்சத்திரம். அந்த கிரகம் என்ன பண்ணுது, தன்னுடைய ஒவ்வொரு செயல் நடக்கணும் அப்படின்னா குரு வரணும்பாங்க. உடம்புல சதைக்கு குருவை சொல்லுவாங்க, கொழுப்புக்கு குருவை சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்று ஒன்று இணைச்சி வைக்கிறது பார்த்தீங்களா, அதுதான் குரு. அப்போ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த காரியத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு யார் வரணும்? குரு வரணும். குரு வந்தால் தான் அந்த காரியம் நடக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தை வந்து காலையில் நடத்தணும் யாருன்னா குரு. இப்போ இப்போ நடத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். இனிமேல் வந்து நாலு இருபத்தேழுக்கு அப்புறம் சனி பகவான் வந்துருவார். சனிங்கிறது வந்து ஒரு இருட்டின கிரகம், இருட்டு கிரகம். இருட்டுங்கிறது வந்து ஈர்ப்பு சக்தி வாய்ந்தது. அதனால் வந்து எதையும் ஈர்த்து வைக்கக்கூடியது. நல்லது செஞ்சால் நல்லது இருக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது இருக்கும். அதனால தான் சனி வந்தால் சில பேர் வாழ்வான், சில பேர் வீழ்வான்னு சொல்லுவாங்க. ஏன்னா மெதுவாக ஈர்த்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அது. ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் மெதுவாக நகரும். அப்போ நகரும் போது அதனுடைய கதிர்வீச்சு நம்ம மேலே விழுறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எண்ணலைகள்லாம் மாறி மன ஓட்டங்கள்லாம் மாறி நம்ம வேறு மாதிரி செயல்படுவோம். இதுதான் இந்த சனி பகவான் இது. இந்த நட்சத்திர பிரகாரம் சந்திரன் வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கும்பம். கும்பத்தில் கேது இருக்கார். அப்போ சந்திரன் கேது சேர சே சேரும்போது என்ன ஆகும்னா தடை சம்மந்தப்பட்டதிலிருந்து விலகி போகும். தடைகளை பற்றி பேச வேண்டியது வரும். மனக்குழப்பம், மன கஷ்டங்களை பற்றி நம்ம அதிகமாக உரையாடுவோம். இதை தாண்டி சந்திரன் வந்து கேதுவோடு இருக்கார். சந்திரன் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இருக்கார், சனி வீட்டில் இருக்கார். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன தொடர்பு வந்துடும், சனி பகவான் தொடர்பு வந்துடும். சனி பகவான் வந்து எங்கே இருக்காருன்னா புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ கேட்டையில் இருக்கிற விஷயத்தில் அந்த புதன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியது மூலம் புதன் தொடர்பு வந்துடும். அப்போ புதன் பகவானுடைய வீடு எதுனா கன்னி. கன்னியில் வந்து இப்போ குருவும் சூரியனும் இருக்கிறாங்க. அப்போது சூரியனுடைய வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா குருவும் சூரியனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க. சூரியனுடைய வீடு வந்து சிம்மம். அப்போது அந்த சிம்மத்தில் யார் இருக்கிறாங்கன்னா ராகு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ ராகு இருக்கிறப்போ இப்போது குரு, சூரியன், புதன் இவங்கெல்லாம் சேர்ந்துடுறாங்களா? கூட ராகு சேர்ந்த உடனேவும் கண்டிப்பாக வந்து மேகமூட்டத்தோடு இருக்கும் வானமெல்லாம், மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போது இன்றைக்கி மேகமூட்டத்தோடு இருக்கும், கிழக்கு பக்கத்தில் மழை பெய்யும். எப்படின்னா மழை பெய்கிறதுக்கு கிரகங்கள் எந்த கிரகம் சேர்ந்தால் மழை பெய்யும் அப்படிங்கிறத நான் ஜோதிடத்தில் ஒரு இதில் படித்தேன். இந்த புக்கு பேர் எனக்கு மறந்து போச்சு, ஆனால் அது மனசில் பதிஞ்சிருச்சு. எப்போது குருவும் சந்திரனும் ராகுவும், குரு சந்திரன் ராகு இவங்க மூணு பேர் சேர்றாங்களோ அப்போ மழை வரும்.
சந்திரன்னா நாலு, குருனா வருடம், ராகுனா பெருசாக வந்து வரக்கூடியது, ரொம்ப தூரத்துலேருந்து வரக்கூடியது. சந்திரன்னா நீர், குருனா செயல்படுத்தக்கூடியவர். சரிங்களா? அப்போது மேலே இருந்துன்னா ராகுனா ரொம்ப தூரத்துலேருந்து வரக்கூடிய நீர். அப்போ குரு சந்திரன் ராகு வரும்போது வரும். எப்போ வரும்? சூரியன் மாதம், அந்த மாதத்தில் வரும். அப்படிங்கிறப்போ சூரியன் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதத்தில் குரு சந்திரன் ராகு சேரும்போதெல்லாம் வரும். ஏன் கிழக்கில் வந்து அதிக மழை, மேற்கில் கம்மியான தூறல் மழையாக இப்போ விழுகும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, மேற்கில் இருக்கக்கூடிய வீடான கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேது இருக்கார். கேதுனா சிறுசுன்னு அர்த்தம், ராகுனா பெருசுன்னு அர்த்தம். அப்போ கேதுங்கிறது வந்து இங்கே மேகமூட்டத்தோட சிறு தூறலாக இருக்கும் மேற்கு பக்கமெல்லாம். கிழக்கு பக்கத்தில் ராகு இருக்கார், அது சூரியன் வீட்டில் இருக்கார். அப்போ சூரியன் வீட்டில் இருக்கும்போது அங்கே வந்து பெரிய பெரிய மழையாக பெய்யும், நிறைய மழை பெய்யும். இதுதான் காரணம். எப்போயெல்லாம் குரு சந்திரன் ராகு சேர்றாங்களோ அப்போயெல்லாம் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது சூரியன் தொடும்போது அந்த மாதத்தில் பெய்யும். சரிங்களா? குரு வந்துட்டான்னா அந்த வருஷத்தில். இப்படி குரு சந்திரன் ராகு தொடர்பு இப்போ எப்படி இருக்குன்னா, ராகு வந்து சிம்மத்தில் இருக்கிறதுனால, சூரியன் வந்து கன்னி வீட்டில் குரு கூட சேர்ந்துருக்கிறதுனால வருது. அதுபோக குரு அப்போது இந்த மாதத்துக்கு அப்புறம் ஐப்பசி மாதம் வந்து அவர் எங்கே வந்துடுவார்? யார்? சூரியன். சூரியன் வந்து சூரியன் வந்து துலாத்துக்கு வந்துடுவார். அப்போ துலாத்துக்கு வந்துட்டாருன்னா மழை வராதா அப்படின்னா, துலாத்துக்கு வரும்போது குரு வந்து அங்கே அஸ்தமனத்தில் இருப்பார். சந்திரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக போய் ராகுவை தொட்டாலும் மழை பெய்யும். கிழக்கு வீட்டில் மேசத்தில் போய் சந்திரன் ராகு தொடக்கூடிய ஆட்சியில் இருந்தாலும் மழை பெய்யும். ஏன்னா ராகு இருக்கக்கூடியது உங்களுக்கு பூரத்தில் இருக்கார், பூரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அப்போ சுக்கிரன் வந்து ராகுவை தொட்டால் சுவாதி நட்சத்திரத்தில் போனாலும் மழை பெய்யும். இப்படி ஏதாவது தொடர்பு வந்து குரு சந்திரன் ராகு குரு சந்திரன் ராகுன்னு வரும்போதெல்லாம் கண்டிப்பாக மழை பெய்யும். சிறு தூறலாவது மழை பெய்யும். அந்த விதத்தில் இன்றைக்கி மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு கிழக்கு பக்கத்தில் அதிக மழையும் மேற்கு பக்கத்தில் தாழ்வான மழையும் இருக்கும் என்று கூறி இந்த ஜோதிடத்தில் மழை பெய்யறதுடைய சிறு விளக்கத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ். மேலும் என் வலைத்தளத்தின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். W W srinesiga dot com என்ற வலைத்தளத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். யூடியூப்பில் உள்ள பேனரில் இந்த வெப்சைட் நேம் போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தொடர்பு கொண்டு மேலும் பல தகவல்களை பகிர்ந்துக்கலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.